களக்காடு என்ற ஊரிலிருந்து பீர் மொஹிதீன் என்பவர் கேட்கிறாரு, பாங்கு சொல்பவர் தான் இகாமத்து சொல்ல வேண்டுமா? இப்போ தொழுகையில் ஒருத்தர் பாங்கு சொல்லிட்டாருன்னு வைங்க, அது இக்காமத்து சொல்கிறது அவரே தான் சொல்லணுமா, வேற ஒருத்தர் சொல்லலாமா அப்படிங்கிறத கேட்குறார். இந்த கேள்விக்கு முக்கியமான அடிப்படை என்னன்னு கேட்டால், இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸ் எதில் இருக்குதுன்னு கேட்டால், அபுதாவுது, திர்மிதி, அதே மாதிரி அபூ நுஐமுடைய கிதாபு, இஸ்பஹானில் உள்ள கிதாபு, பைஹக்கி, தாரிஹ் திமிஷ்கு, அஹ்மது, இந்த நூலில் எல்லாம் இந்த ஒரு ஹதீஸ் வருது. என்ன ஹதீஸ்ன்னு சொன்னால், அதாவது ஜியாத் இப்னு ஹாரிஸ்ன்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஃபஜ்ர் தொழுகைக்கு ரசூல்லா அவரை பாங்க சொல்ல சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் உள்ளபடி ஜியாது என்கிறவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நீ ஃபஜ்ரில் பாங்கு சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. பிலால் இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன், ஏதாவது இவரை சொல்ல சொல்லிட்டாங்க இவருக்கு. இவர் பாங்கு சொல்லிட்டார். சொன்ன உடனே தொழுகை இக்காமத்து சொல்கிற நேரத்தில் பிலால் வந்து என்ன செய்கிறாரு, இக்காமத்து வழக்கம் போல் அவர் தானே சொல்லுவார், அவர் இக்காமத்து சொல்ல வர்றார். வந்த உடனே ரசூல்லா சொன்னாங்க, இல்லை மண் அதுதானே பஹுவ யுகீமு, யார் பாங்கு சொன்னாரோ அவர் தான் இக்காமத்து சொல்லணும், நீ பாங்கு சொல்லலை, இந்த ஜியாத் இப்னு ஹாரிஸ் தான் செஞ்சார், பாங்கு சொன்னார், அதனால் அவர் தான் இக்காமத்து சொல்லுவார், நீ சொல்லாதேன்னு சொல்லி பிலாலை தடுத்தாங்க. இந்த ஹதீஸில் என்னன்னு கேட்டால், சுபுடைய பாங்கை வந்து வேற ஒரு ஜியாது என்பவர் சொல்கிறாரு, அவர் தான் இக்காமத்து சொல்லணும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பிலால் போய் சொல்ல போயிடுறாரு இக்காமத்தை. ரசூல்லா வந்து பிலாலை தடுக்கிறாங்க, நீ செய்யக்கூடாது, நீ நான் பாங்கு சொன்னேன், பாங்கு சொன்னார் அவர் தானே, அவர் தான் இக்காமத்து சொல்வார் அப்படின்னு சொல்லி சொன்னதான இந்த ஒரு செய்தி அபுதாவு, திர்மிதி, அபு நுஐமு, பைஹக்கி, தாரிஹ் திமிஷ்கி, அகமது இந்த நூல்களில் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த எல்லா நூல்லையிலுமே இதில் யார் அறிவிக்கிறார்னு கேட்டால், அப்துர் ரஹ்மான் இப்னு ஜியா அப்படிங்கிற ஒரு ஆள் தான் என்ன செய்கிறார், இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அப்போ இந்த ஹதீஸ் அறிவிக்கிற அப்துர் ரஹ்மான் இப்னு ஜியாத் என்பவரை பற்றி திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை அவருடைய நூலில் பதிவு செஞ்சுட்டு திருமதியே சொல்கிறார். என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இன்னமா நாரிஃபுஹமின் ஹதீஸில் அஃப்ரீக்கி, இதை வந்து இவருக்கு பேர் அஃப்ரீக்கிமாங்க, ஆப்பிரிக்காக்காரர் அப்துர் ரஹ்மான் ஜியாத் அஃப்ரீக்கி வழியாக மட்டும்தான் இந்த ஹதீஸை நம்ம அறிகிறோம். இந்த ஹதீஸை இவர் அல்லாத வேற ஆள் வழியாக வரவே இல்லை, இந்த ஒத்த ஆள் வழியாக மட்டும்தான் வருகிறது. ஒஹுவல் ஐஃபுன் இந்த அஹ்லில் ஹதீஸ், ஹதீஸ்கலை வல்லுநர்களிடத்தில் இவர் பலவீனமானவர். லஅஃபஹு யஹ்யா இப்னு சயீத் அல் கத்தான், இப்னுல் கத்தான் அவர்கள் இவரை பலவீனமாக்கி இருக்கிறார்கள். கைருஹு மற்றவர்களும் பண்ணியிருக்கிறார்கள். அஹ்மது இமாம் சொன்னார்கள், லா அக்துபு ஹதீஸ் அல் அஃப்ரீக்கி, இந்த அஃப்ரீக்கியுடைய ஹதீஸை நான் பதிவே செய்ய மாட்டேன் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதே அப்படின்னு சொல்லி திருமதி சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் பகவி, பைஹக்கி, சுஃபியான சௌரி இவங்கெல்லாம் கூட இவரை வந்து பலவீனமாக்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸை பதிவு செய்த நூலாசிரியர்களை இவர் இந்த ஹதீஸை பதிவும் செஞ்சுட்டு இதை அறிவிக்கிற அப்துல் ரஹ்மான் இப்னு ஜியாத் என்பவர் சரி இல்லைன்னு சொல்லி பலவீனம்னு ஆக்கிட்டாங்க. அதனால பாங்கு சொன்னவர் தான் இக்காமத்து சொல்லணும் என்று எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தியும் இல்லை. அப்போ எப்படி முடிவெடுக்கிறது என்று கேட்டால், ஒவ்வொன்றும் தனித்தனி வணக்கம். பாங்கு என்பது அது ஒரு தனி இபாதத், இகாமத்து என்பது அது ஒரு தனி இபாதத். இப்போ பாங்கு சொல்லிட்டு ஒருத்தர் மௌத்தா போயிட்டாருன்னா அது அப்போ வேற ஒரு பாங்கு சொல்லி இகாமத்து சொல்லணுமா? வேற ஒரு ஆள் சொல்லலாம்ல. தனித்தனி இபாதத் தானே. பாங்கு என்பது அது ஒரு தனி வணக்கம், இகாமத்து என்பது ஒரு தனி வணக்கம். அப்போ இகாமத்து சொல்லணும்னு தான் மார்க்கத்தில் இருக்கே தவிர அவர் தான் இதை சொல்லணும் இவர் தான் அதை சொல்லணும்னு ரசூல்லா சொல்லலை. சொல்லலைன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், இகாமத்து சொல்லணும் அவ்வளவுதான். இகாமத்து சொல்லணுங்கிறத வந்து யார் யார் பாங்கு சொல்லிட்டு கூட என்ன செய்வார், அவசரமாக வெளியே போயிடுவார். ஒருத்தர் பாங்கு சொல்லிட்டு என்ன செய்வார், நான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் நீங்கள் பார்த்துக்கிறேங்கன்னு கூட போவார், வேற ஆள் தான் சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கிற காரணத்தினால பாங்கு சொன்னவர் தான் இகாமத்து சொல்லணும்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஏன்னா ரெண்டும் இணைந்த வணக்கம் கிடையாது. ஒரு லொகர் தொழுகையில் 4 ரக்காத்து இணைந்ததாக இருக்குல்ல, இணைந்ததாக இருக்கும்போது முதல் 2 ரக்காத்து ஒரு ஆள், ரெண்டாவது 2 ரக்காத்து ஒரு ஆள் செய்ய முடியாது. அது கூட தேவை ஏற்பட்டால், இமாமுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அது கூட செய்யலான்னு வைங்க. அப்படி இணையாத இபாதத்துகளை வந்து அதை செஞ்சவர் தான் இதை செய்யணும்னு யார் சொல்லுகிறார்களோ அவங்க தான் ஆதாரம் காட்டணும். ஏன் எதை வச்சு அதை சொல்கிறீங்க? அது ஒரு தனி வணக்கம் தானே, இது ஒரு தனி வணக்கம் தானே. அப்போ இதை செஞ்சவர் தான் அதை செய்யணும்னு எதை வச்சு நீங்கள் வந்து சங்கிலியை பிணைக்கிறீங்க? அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் பிணைக்கலையே அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒன்றும் கட்டாயம் கிடையாது. பாங்கு சொன்னவர் தான் இகாமத்து சொல்லணுங்கிற ஹதீஸ் பலவீனம். அது அப்படி ரசூல்லா வந்து அந்த நேரடியாக மறைமுகமாகவோ அதை பற்றி இப்படி சொல்லவே இல்லை. சொல்லவே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா பொதுவான அனுமதி பிராடாக விடப்பட்டிருக்கிறது, நீங்கள் செஞ்சுக்கிற வேண்டியது.